ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலையில் ஒரு செய்தியை போட்டிருந்தேன். நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு திராவிடத்தை தாங்கி பிடிப்பது யார், ஆரியத்தை தாங்கி பிடிப்பது யாருன்னு. இந்த மன்னர்கள்லாம் போருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இந்த வெற்றி கொண்டான், அது கொண்டான், இது கொண்டான் அப்படின்னு நிறைய இலக்கியங்களில் பட்டப்பெயர் சூட்டுற மாதிரி ஆரியம் தாங்கி அப்படின்ற அந்த பட்டத்தை யார் கொடுக்கலாம்னா திராவிடர்களுக்கு மட்டுமே தான் கொடுக்கணும். திராவிடர்களுக்கு மட்டுமே தான் அது பொருந்தும். அவர்கள் தான் அதற்கு தகுதியானவர்கள். நேற்று விரிவாக பேசி போட்டிருந்தா நிறைய தோழர்கள் தொலைபேசி வழியாக பேசியிருந்தாங்க. மிக சரியான ஒரு கூற்றை வந்து சொல்லியிருந்தீங்க. தொடக்க காலத்திலிருந்து இன்று வரை ஆரியத்துக்கு மிக அணுக்கமாக இருந்து நிழலாக பயணித்து கொண்டிருப்பது, இரண்டு முகத்தை வைத்து கொண்டிருப்பது திராவிடம்தான். தமிழர்களுக்கும் ஆரியர்களுக்கும் எந்த காலகட்டத்திலையும் ஒரு அனுகூலமும் கிடையாது, அண்டி பழிச்சதும் கிடையாது. இப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து திராவிடத்தை எதிர்ப்பது என்றால் ஆரியத்தை ஆதரிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சத்யராஜ் அவர்கள் பேசிட்டு இருந்த அந்த விடயம் குறித்து நிறைய அந்த பதிலை சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தொடக்கத்திலிருந்தே ஆரியத்தை வளர்த்து கொண்டிருப்பது திராவிடம்தான், திராவிடமும் ஆரியமும் ஒன்று அப்படின்றது. அதை தாண்டி ஏர் மகராஜன், ஆய்வாளரும் எழுத்தாளருமாக இருக்கக்கூடிய சகோதரர் ஏர் மகராஜன் அவருடைய புத்தகம் ஒரு மூன்று புத்தகத்தை வாசிச்சுட்டு இருக்கிறேன். நேற்று ஒரு புத்தகத்தை வாசித்து முடித்தேன். மிகப்பெரிய ஒரு மனக்குமுறல். அதை பற்றி விரிவாக பின்னாடி ஒரு விவாதம் நடத்த விவாதமே தொடங்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். அவ்வளவு பெரிய மோசடி, இருட்டடிப்பு எல்லாம் நடந்திருக்கு. யாருக்கு நடந்தது, யார் செய்தார்கள், அதுதான் நம்ம அடுத்தது பார்க்க போகிற விடயம். நம்ம நடப்பு அரசியலுக்கு வருவோம். மாமன்னர்கள் நகர்வலம் புறப்பட்டு சென்று விட்டார்கள். மாதம் மும்மாறி பொழிகிறதா என்று மக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து எங்கேயோ கேட்டிருக்கிறோம் நம்ம. மன்னர்கள்லாம் அப்பப்போ போயிட்டு நகர்வலம் போவாங்க, மாறு வேடத்தில் போவாங்க. மக்கள்லாம் எப்படி செழுமையாக இருக்கிறாங்களா இல்லையா, என்ன குற்றம் குறைகள் என்ன இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நகர்வலம் போவாங்க. இவ்வளவு காலமும் இருந்த மாமன்னர்கள், மன்னர்களும் சிற்றரசர்களும் இப்பொழுது நகர்வலம் வந்து கிளம்பி இருக்கிறாங்க. அதில் முதலாவதாக இருக்கிற நம்ம முதலமைச்சர் Stalin அவர்கள் வந்து நடிகர் விஜய்க்கு பிறகு ஒரு வேகம் எடுக்கிறது இந்த நகர்வலம். ஒரு ஒரு பகுதியாக வந்து பாய்ச்சல் வேகத்தில் போகிறாரு. முழுக்க முழுக்க இந்த ஆர்டிஃபிஷியல்ன்றாங்கள அந்த செயற்கைத்தனம், முழுக்க முழுக்க செயற்கையாகவே ஆட்களை கூட்டின்னு வந்துட வேண்டியது. முதலமைச்சர் வருகிறாருன்னா சுற்று வட்டார பகுதிகளெலாம் ஒரு தொகையை கொடுத்து ஆட்களை கூட்டின்னு வந்து மக்களை நிற்க வைக்கிறது. எழுபத்தி ஐந்தாயிரம் மக்கள் வந்து நின்று வரவேற்றார்கள் அப்படின்னு ஒரு செய்தி. யாருக்கும் வேலை இல்லை பாரு, இவர் அவ்வளோ அவ்வளவும் அவர் கொடுத்து வச்சு வாரி கொடுத்துருக்கிறார்ல, அதனால் இவருக்கு வந்து மன்னர் வருகிறார், பூ மாறி பொழிந்து வர வேண்டும், வரவேற்கணும் அப்படின்னு வந்து காத்து நின்ற மாதிரி மக்கள் எழுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சிகளெல்லாம் நீங்கள் பார்த்து இருந்திருப்பீங்க. உண்மையிலேயே அந்தந்த பகுதி வட்டார மக்களுக்கு தெரியும், காசு கொடுத்து எவ்வளோ பேர் கெஞ்சி கும்பிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. தங்க ஒரு ஒரு பகுதி வட்டம் மாவட்டம் அப்படின்னு தங்களுடைய அதிகாரத்தை வந்து காட்டணும். நான் இவ்வளோ ஆள் கூட்டணும் வந்தேன், இவர்கள் இவ்வளோ ஆள் கூட்டணும் வந்தாங்க, ஆட்களை யார் அதிகமாக அழைச்சிட்டு வந்து யார் கெத்து காமிச்சது அப்படின்னு ஒரு ஒரு பகுதிக்கும் போட்டி. அந்த போட்டியில் ஓடிங்கிறது இந்த எழுபத்தஞ்சாயிரம் கூட்டம், அது வேற விஷயம். அடுத்து அவர் வந்து வலம் வரக்கூடிய பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசு தொழிற்சாலையருடைய லேபர், அந்த தொழிலாளருடைய அந்த கஷ்டத்தை கேட்குற இது பார்த்து எனக்கு அப்படியே கண்ணீர் வந்துருச்சு எனக்கு. ஏன்னா அப்படி பூ மாதிரி அந்த இடம் முழுக்க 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 ஏதோ வந்து முழுக்க சுத்தம் பண்ணி எல்லாம் க்ளீனாக தொடச்சி எடுத்து வாஷ் பண்ணி வெடிமருந்து வாசமே தரையில் இல்லாத அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு ஏற்கனவே செய்து வச்சு தயாராக இருக்கக்கூடிய கொஞ்சம் பட்டாசு மட்டும் வந்து வச்சுக்கிட்டு உருட்டுறதுக்கு மட்டும் கொஞ்சம் அந்த அதுக்கு ஒரு ரெண்டு மூணு இது வச்சுக்கிட்டு கையில் அந்த கந்தக மருந்து எதுவுமே படாத அளவுக்கு ஐடி கார்டு போட்டு நல்ல ஒரு சேலை நல்ல ஐடி கார்டு ஒன்று க தலையில் பூவும் போட்டுமா உட்காந்து ரெண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. முதலமைச்சர் நுழைகிறார். இப்படி யாருன்னா போய் கேட்கணும்னு எவனை வேண்டுதல் வச்சானா, மனு போட்டானா, கோரிக்கை வச்சானா உங்களுக்கு ம் யதார்த்தமாக உங்களுக்கு ஒரு இடத்துல நுழைஞ்சு பார்க்கறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன உடலுக்கு ஆகாதா, அப்படி ஏதாவது உங்களுக்கு சிக்கல் இருக்கிறதுனா அது போகாதீங்க. இந்த மாதிரியான விடயங்கள் வந்து உடம்புக்கு ஆகாது. ஒருத்தர் வந்து கை கொடுக்கறதுக்கு வர அதே வந்து நிறுத்தன்னு தட்டி விடுறாரு அவரு. என்ன உங்களுக்கு அதில் குறைஞ்சி போயிடுது? என்ன உங்களுக்கு ஏதாவது அதில் அதால ஏதாவது சிக்கல் வருகிறதா? இன்னொரு நபர் உங்களை தொடக்கூடியதாக இருந்தால் அல்லது இன்னொரு நபருடைய வாசம் உங்கள் பக்கத்தில் வரக்கூடியதாக தான் உங்களுக்கு என்ன சிக்கல் வந்துடுதா? என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஒன்றும் புரியலையா? ஒன்று பிரிட்டிஷ் ராணியருக்கு அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா த இந்தியர்களோட கை குலுக்கும் போது அந்த க்ளோஸ் கையுறை போட்டுக்கிட்டு குலுக்கிறதா தான் படிச்சிருந்திருப்போம். அந்த மாதிரியாவது நீங்கள் மாறிடுங்களா முதலமைச்சர், பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. என்ன உங்களுக்கு பிரச்சனை? உடல் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கிறதுனா அதை நம்ம தலையிட முடியாது. உங்கள் உடல் பிரச்சனை, அதை நம்ம பேசவும் கூடாது. ஏன் சந்திக்க வரவங்கள கை கொடுக்க கொடுங்கள எதுக்கு இப்படி வந்து ஒரு வெறுக்கிற மாதிரி தள்ளுறீங்க? யார் நீங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த மக்களுக்கானவரா இல்லை நீங்கள் வந்து மகத்துவம் வாய்ந்த வேற ஒரு பிறவியா? ஒன்றும் புரியலை. இருக்கட்டும், நீங்கள் வந்து அந்த பட்டாசு தொழிற்சாலைக்குள்ளே போனீங்கன்னாக்கா இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே முதன் முறையாக அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து அந்த ஏற்பாடை செய்துட்டு உள்ளே போய் பார்க்குறீங்க. அப்புறம் ஏழை மாணவர் கல்லூரி படிப்புக்கு உதவியது லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு அந்தந்த கல்லூரி மாணவர்களுடைய மாணவிகளுடைய ஏழ்மை குடும்பத்தில் இருக்கக்கூடிய படிக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பேர் இன்றைக்கும் உதவி உதவி பண்ணிட்டு இருக்காங்க. கல்லூரியில் சேர்ந்து படித்து முடித்து வெளியில் வரைக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்காங்க. பல பேர் இதை பார்த்துருக்குறோம். இந்த ராவணா வலைத்தளத்தில் போட்டதுக்காக வேண்டி ஒரு குடும்பத்தில் தமிழ் தேசிய தோ தளத்தில் இருந்த ஒரு போராளி சிறையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை எந்த அளவுக்கு தாங்கி பிடிச்சி உதவி செய்து இருந்தப்பாங்க பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி திமுகவிலையும் மற்றதுலையும் நிறைய பேர் நிறைய தனிப்பட்ட முறையில் செய்துட்டு இருக்காங்க. ஒரு ஏழை மாணவி வந்து கல்லூரி படிப்பை தொடர்வதற்கு உதவினார் முதலமைச்சர். இது வந்து ஒரு ப்ரொமோஷன், இதுக்கு ஒரு நகர்வலம். ஏன் அவங்க ஏழை மாணவி ஆனாங்க?
படிக்க முடியாத ஏன் சிரமத்தில் இருந்தாங்க? அந்த அளவுக்கு திராவிட மாடல் ஆட்சியில் வந்து பாலாறும் தேனாரும் ஓடலையா? இதில் விவாத பொருளாக ஆக்கியிருக்கணும். கல்வி கட்டணம் வந்து என்ன லெவலில் இருக்குது? தனியார் பள்ளி, தனியார் கல்லூரிகள் வந்து ஏன் பெருகி போயிருக்கிறது? தனியார் கல்லூரியுடைய பின்னணியில் இருக்கிற அந்த முகங்கள்லாம் யாருடையது? அரசு கல்லூரிகள் ஏன் தேய்ந்து கொண்டிருக்கிறது? இப்படியான பல சிக்கல்களும் இதுக்குள்ளே விவாதிக்கணும். ஊடகங்கள் எதையும் இதை பற்றி பேசவே இல்லை. முழுக்க முழுக்க வந்துட்டு அப்படியே ஒரு ஒரு ட்ராமா மாதிரியே போயிட்டு ஒரு நாடகம் வந்து அரங்கேற்றப்பட்ட ஒரு செட்டப் ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்கல்ல, திட்டமிடப்பட்ட ஒரு நகர்வலமாகவே நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது மக்கள் மத்தியில் எடுபடுமா இல்லையா அப்படின்றது ஒரு முக்கியம். அடுத்தது அவர் சொல்ல வந்தது என்னன்னா, ஒரு கட்டமைப்பு பாரு. இதுலேயும் கூட வந்து bjp பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் bjp க்கு வந்து ஒரு இதை பண்ணி கொடுக்குறாரு. அது தேர்தலுக்கு முன்பே இருந்து ஒன்று கட்டமைக்கிறாரு. என்னன்னாக்கா நானூறுக்கு நானூறுக்கும் குறையாமல் bjp வந்து தொடரும், நானூறுக்கு நானூறு எடுக்கும். ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு ட்ரெண்டிங்காகவே போயிட்டு இருந்தது. உங்கள் சமூக வலைத்தளங்கள், மெயின் ஸ்ட்ரீம் நார்த் இந்தியா ஊடகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா bjp குறைவில்லாமல் இந்த முறை நானூறு எடுக்கும், நானூறு எடுக்கும், நானூறு எடுக்கும். தொடர்ச்சியாக ஒரு பிரச்சாரம் மக்கள்கிட்ட அந்த மனதில் போய் பதிய வைக்கிறது, ஒரு மூல சலவன்னு சொல்றது. அதை ஒரு உளவியல் பிரச்சாரத்தை வந்து யுத்தி இருநூறுக்கு இருநூறு திமுக இங்கே அப்படியே காப்பி அடிக்குது பாருங்க. யாருக்கிட்ட இருந்து யாரு அப்படியே அது முழுக்க முழுக்க அங்கே அங்களுடைய ஒரிஜினல்னா நகல் இங்கே எல்லாத்துலேயுமே இரநூறுக்கு இரநூறு இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம Udhayanithi வந்து இரநூறுக்கு இரநூறு இலக்கு, இந்த முறை இரநூறு இலக்கு இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு, மீதி முப்பத்தி நாலு போனால் போகுதுன்னா திமுக உள்ளிட்ட எல்லாருக்கும். இப்போ vijay வேற வந்துட்டாரு கட்சிக்கு, அவர் கட்சிக்கெல்லாம் அந்த முப்பத்தி நாலுக்குள்ளே தான் வரும் போல இருக்கு. இரநூறுக்கு இரநூறு திமுக கூட்டணியை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் மீதி இருக்கிறது வந்து முப்பத்தி நாலு மற்றவங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து திமுக திட்டமிட்டு மக்களுக்கு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு போகின்றது ஒன்று. மக்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய நல்லது செய்திருக்கிறாங்களா? அதனால இரநூறு இரநூறு எங்களுக்கு இந்த முறை கட்டாயம் திமுகவுக்கு தான், திமுக தான், திமுக தான் வெல்லும். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் இன்னும் இருக்கக்கூடிய அந்த பேஸ் காலர்னு சொல்லுவாங்க, பணம் வாங்கிக்கிட்டு பேசக்கூடிய மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கட்டமைக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இப்போவே கூடவே சேர்ந்து கொக்கரக்கோன்னு கூவ ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னா இரநூறுக்கு எப்படி இந்த முறை திமுக தான் வரும், இரநூறு சாத்தியமே இல்லை இருந்தது தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம், கூட்டணி நிலவரம். நீங்கள் என்னதான் இறுக்கி இறுக்கி பிடிச்சாலும் இந்த முறை நீ அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணால்தான் கூட்டணி உங்ககிட்ட நிலைக்கும். இல்லைன்னா நீங்கள் இன்னொரு வேலையை செய்யணும். நாங்கள் ஒரு பெரிய தொகையை உங்களுக்கு கொடுத்துட்றோம், நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குலாம் கேட்காதீங்க, வருமானத்தில் எப்பப்போ உங்களுக்கு நாங்கள் வந்து இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் ராயல்ட்டி கொடுத்துங்கிற மாதிரி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம், கப்பம் கட்டுற மாதிரி நாங்கள் உங்களுக்கு கட்டிகிட்டு இருக்கிறோம்னு நீங்கள் பேசி முடிக்கணும்.
இது ரெண்டுல எதனா ஒன்று தான் நடக்கணும். ஒன்று, நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தே ஆகணும், ஒத்துக்கணும். இல்லை என்றால் இப்படி தான் நடக்கணும். இல்லை வர்றதில் வந்து நம்ம உங்களுக்கு மாதாந்திர ஷேர் கொடுத்துட்றோம், இல்லை ஆண்டுக்கு ஒரு முறை கொடுத்துட்றோம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கட்டிங்கிற மாதிரி கட்டிட்டு இருக்கிறோம் மாதிரி நீங்கள் ஒத்துக்கணும். இதுதான் சாத்தியம். கிட்டத்தட்ட எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் திமுக கூட்டணின்றது பெரிய சிக்கலுக்குள்ளே இருக்குது. ஆனால் நீங்கள் அதெல்லாம் ஒரு பெரிய போர்வையை போட்டு மறைச்சி மூடிட்டு இரநூறுக்கு இரநூறு திமுக முதல்ல சாத்தியமானு நீங்கள் பாருங்கள். ஆயிரம் கொடுத்துட்டோம், ஐநூறு கொடுத்துட்டோம், செல்போனு கொடுத்துட்டோம், இதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், கல்லூரி மாணவர்களுக்கு கொடுத்துட்டோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கல்லூரி மாணவர்களுக்கு, அனைத்து பெண்களுக்கும் குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லி சொல்லி ஓட்டு கேட்டு நம்பி ஏமாந்து ஓட்டு போடுறாங்கல்ல. நீ ஓட்டுலாம் வாங்குறீங்கல்ல, சிறுபான்மையினருக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்னு சொல்லிட்டு வாங்குறீங்கல்ல, நாங்கள் வந்தால் வந்து சிறையில் இருக்கக்கூடிய கோவை சிறையில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள்லாம் விடுதலை செய்யப்படுவார்னு சொன்னீங்கல்ல, வந்த உடனே அதுக்கு நேர்மாறாக நடந்துக்கிட்டீங்களா? ஆனால் அந்த காலகட்டத்தில் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டீங்கல்ல. அந்த மாதிரி ஒரு பொய் பிரச்சாரம், நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம், மாணவர்களுக்கு எல்லா கல்லூரி மாணவர்களுக்கும் கொடுக்குறீங்களா அப்படின்னா அதுலேயும் பார்த்து நிறைய வந்து விதிமுறைகள்லாம் வரும். இப்படி ஒன்று ஒன்றா மட்டுப்படுத்தி தான் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அப்படியே பெருசாக வெடித்து கிளம்புற மாதிரி தமிழ்நாடு முழுக்க இவர்கள் செய்த நல்லதெல்லாம் அப்படியே வந்து பாலாறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள் அந்த வெள்ளத்தில் அப்படியே நீந்திக்கிட்டு வந்து திமுகவுக்கு ஓட்டு குத்து குத்துன்னு குத்தி இரநூறுக்கு இரநூறு ஜெயிக்க வச்சிருவாங்க. இப்போவே கிட்டத்தட்ட சாதி கலவரங்கள்லாம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒன்று வலுப்படுத்தணும், இன்னும் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட இது நெருங்கிடுச்சு, ஒரு வருஷம் இருக்குது, ஒன்னேகால் வருஷத்துக்கிட்ட நெருங்குது. இப்போ இதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணி இந்த மக்களை சிதைச்சு விடணும். தமிழ்ன்ற பேர்ல எவனும் ஒன்று இருந்துடக்கூடாது, என்ன ஆனாலும் சரி பார்த்தரலாம் அப்படின்ற ஒரு சபதம் செய்வாங்கல்ல. ஒரு மிக மைனாரிட்டி குடும்பம் உட்காந்துக்கிட்டு, மிக மைனாரிட்டி பீப்புள் அந்த உட்காந்துக்கிட்டு வெகுஜன மக்களாக அதிக பெரும்பான்மை இருக்கக்கூடிய மக்களை ஆண்டு கொண்டிருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம் நான் இது வரைக்கும் நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் மட்டுமே சாத்தியமாயிட்டு இருக்கு, வேற எங்கேயும் இது வரைக்கும் இல்லை. அதுவும் இப்போ சமீப காலமாக அந்த திராவிட ஆட்சி தலையெடுத்த அறுபத்தி ஏழுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மைனாரிட்டி பீப்புள், மைனாரிட்டி குடும்பம்னு சொல்லக்கூடிய அவர்கள் உக்காந்துக்கிட்டு ஒரு அதிகாரம் பண்ணி பெருவாரியாக இருக்கிற மக்கள்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதில் யார் சாத்தியமோ அவங்கள மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே வந்துட்டு இவர்கள் தான் முடிவெடுக்கணும், இவர்கள் தான் செய்யணும், இவர்கள் குடும்பம் மட்டும் வளர்ந்துக்கிட்டு இருக்கணும், இவர்களை நம்பி இவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. அப்படி வச்சுட்டு இதில் இரநூறுக்கு இரநூறு எங்களுக்கு வரும். இதுலேயும் இந்த முறை ஓட்டை வருது. பழைய முறை மாதிரி எல்லாம் மக்கள் நிறைய விழிப்புணர்வு வந்திருக்குது. நீங்கள் யாரு நாங்கள் யாருன்னு தெளிவாக இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க. பத்தாக்குறைக்கு நீங்கள் ஏதோ எல்லாத்தையும் மடம் மாற்றுறதுக்கு கள்ளக்குறிச்சி விஷ சாராய சாவு, அவர் இது வரைக்கும் தென்னிந்திய அளவில் இப்படி ஒரு சாராய சாவுன்றது பெரிய அளவில் அதிர்ச்சியை அதை ஊற்றி மறைக்கிறதுக்காக அப்படியே கொஞ்சம் பேசி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இதுலேயே ரெண்டு பேருக்கு விவாதம், உளவுத்துறைக்கு தெரியல இந்த தகவல் அப்படின்னு ஒரு பக்கம், இல்லை இல்லை உளவுத்துறை ஏற்கனவே தகவல் கொடுத்துருக்குது, ஆனால் சட்ட ஒழுங்கு காவல்துறை தான் அதை கைவிட்டுருச்சு, இப்படிலாம் விவாதம் வந்தது. இதை வந்து காவல்துறை முதலமைச்சர் இதை மூடி மறைக்கிறதுக்கு ஒன்று அடுத்தது கடைசியாக எங்கே வந்து நிற்குதுனாக்கா திராவிடர்களும் தமிழர்களும் ஒன்று, திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றுன்னு புதுசாக ஒன்று முளைச்சி வந்தார்ல நடிகர் vijay, அவர் வந்து பேசுகிற அந்த கொள்கை அடிப்படையில் இப்போ திராவிடர்கள் அதை பிடிச்சிக்கிட்டு ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான், திராவிடமும் ஆரியமும் ஒன்று, திராவிடமும் தமிழும் ஒன்று தான், தமிழர்கள் வேறு திராவிடர்கள் வேறு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழன்ற பேரில் ஒன்றா கூடிடக்கூடாது, அதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செய்கிற எல்லா வேலையும் செய்யறதுக்கு இப்போ திட்டமிட்டு இப்போ விவாதம் இங்கே வந்து நிற்கிது. நேற்று கூட thirumavalavan சகோதரர் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி தா வெள்ளையன் அவர்களுடைய மறைவை ஒட்டி மிகப்பெரிய வள்ளலும் பழைய வியாபாரியுமாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தளத்தில் எல்லா விதமான போராட்டத்துக்கும் முன்ன நிற்க முன்ன நின்ன தோழர் மணிவண்ணன் அவர்கள், ஐயா மணிவண்ணன் அவர்கள் அவர் இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்திருந்தாங்க கோயம்பேடு மார்க்கெட்டில். thirumavalavan, நடிகர் சத்யராஜ் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. தோழர் பேசும்போது சொல்கிறார்கள், திமுக மீது விமர்சனம் இருந்தால் அந்த திமுக மீது வைகள் அந்த விமர்சனத்தை அவங்க எதிர்கொள்ளலாம், யாரும் விமர்சிக்க வேணாம்லாம் சொல்லலை. ஆனால் திராவிடம் இந்த பெரியார் இவர்களை பற்றி விமர்சிக்க கூடாது, பெரியார் இந்த திராவிடமும் தமிழும் ஒன்று தான், பெரியாரெல்லாம் விமர்சிக்க கூடாதுன்ற மாதிரிலாம் அவர் பேசியிருந்தார். தோழருக்கு மேலே நம்ம என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அதாவது முதல்ல வந்து வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை வீடுகளில் பண்ணையார் எங்கே செவனேன்னு உட்காந்துட்டு இருப்பார். இந்த பண்ணையம் செய்கிற ஆட்கள் இருப்பாங்கள்ல, குறுக்கு நெருக்கமாக இருந்து ஐயாவை நீ பார்த்து முறைச்சிட்ட, ஏ ஐயா வீட்டையே நீ உத்து பார்த்துங்கிற, ஏ ஐயா வீட்டை களவாடலாம்னு சுற்றிட்டு இருக்கிறியா, ஏ ஐயா வீட்டில் நீ வந்துட்டு எப்படி வந்து நீ வேஷ்டி கட்டின்னு கீழே தரையே தொங்க போட்டுன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எங்கேயே இருக்கும் பெருசு உள்ளே உட்காந்துட்டு பண்ணையார் இந்த பண்ணையம் செய்துட்டு இருக்குது இல்லை வாசலில் வெளியில், அதுங்க வந்து ஊரில் அலம்பல் பண்ணும். பண்ணையாருக்கு எதிர்ன்னு இப்படி பார்த்துட்டியா, பண்ணையார் எதுக்க நீ பேசிட்டியா, இப்படிலாம் பேசல. அந்த வேலையை செய்து கொண்டிருப்பதாக நினைக்கிறேன் நான் தோழர் thirumavalavan. பெரியார் என்ன விமர்சிக்க கூடாதுன்னு என்ன இருக்குதா? பெரியார் செய்த துரோகம் உங்களுக்கு தெரியுமா? அயோத்திதாச பண்டிதர் மிக பெரும் ஒரு மா மனிதர்ன்றது உங்களுக்கு தெரியுமா? படிச்சிருக்கீங்களா இல்லையா அதெல்லாம் நீங்கள் உண்மையிலேயே அப்படின்னு நான் கேட்கல. நீங்கள் படித்து எல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கிறீங்க. இல்லாத திராவிடம் இந்த தமிழ் மக்களை ஆண்டு கொண்டிருக்குதுன்னு பேசினது நீங்கள். ஒரு நூற்றாண்டினுடைய மா மனிதராக இருந்தால் அவ்வளவும் பேசியிருக்கிறார், அவ்வளவும் பேசியிருக்கிறார். இந்த திராவிடன்ற வார்த்தையை அவர் போட்ட அந்த பிச்சை, அந்த பிச்சையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த திராவிடர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை இன்னைக்கு எந்த இடத்துல வச்சிருக்கிறாருன்ற கேள்வியை முதல்ல நீங்க கேட்கணும்னு பல முறை நான் சொல்லிட்டேன். ஒரு அதிகாரமும் இது வரைக்கும் நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வாங்கி தரல. அந்த திராவிடத்துக்கிட்ட இருந்து பஞ்சமி நிலத்தை இன்ன வரைக்கும் நீங்க மீட்டே தரல இந்த திராவிடத்துக்கிட்ட இருந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. நீங்க வந்து சொல்றீங்க திமுக விமர்சிங்க, ஆனா திராவிடத்தை விமர்சிச்சிரா என்ன உங்களுக்கு அங்க உட்காந்து அழுகாச்சு? நீங்க என்ன அங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கணும்? புரியல. இதுல இந்த திராவிடம் தான் அயோத்திதாச பண்டிதர்ன்ற ஒரு மாமனிதரை இருட்டடிப்பு செய்தது ஏன் அப்படின்ற ஒரு பெரிய வரலாறு ஆய்வு நூல்லாம் இருக்குது, தெரியுங்களா உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு கோபம் வருது? இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொருத்தரையும் வீழ்த்திட்டு இன்னைக்கு இவ்வளோ இடம் எங்கே திரும்பினாலும் அந்த சிலை, அதுக்கான பூங்கா, அதுக்கான சிலை அவங்க பேரில் வந்து எல்லாம் இருக்குது. ஏன் அயோத்திதாசர் பேரில் இல்லைன்னு ஒரு முறை நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
மத்தியில் தான் இருக்கணும், அண்ணா சாலையில் தான் அம்பேத்கர் சிலை இருக்கணும்னு செல்வி ஜெயலலிதா பிள்ளை ஒரு பிரச்சனை வந்து அப்புறம் கடைசியாக வந்துட்டு கோயம்பேடு வளரக்கூடிய பகுதி அன்னைக்கு அது ஒதுக்கு போகிறோம் இருந்தாலும் வச்சாங்க. ஒரு ஒரு பெரிய இடத்துல வச்சாங்க. புதிய பாலம் கட்டுறதா சொல்லி விஜயகாந்த் மண்டபத்துக்கு ப பக்கத்துலேயே அங்கேயே ரவுண்டா நல்லா இருக்குது. அங்கேருந்து சிலையை எடுத்தாங்க. இப்போ ஏன் அந்த இடத்துல திரும்ப கொண்டு வந்து வைக்கிறதுல என்ன பிரச்சனை? அந்த சிலையை எங்கே வச்சுருக்காங்க? தேர்தல் அலுவலகத்தை ஒட்டி வச்சுருக்காங்க. அது பத்தோட பதினொன்னா சரியாக போச்சு. அப்போ எப்படிப்பட்ட ஒரு இருட்டடிப்பு இந்த தலைவர்களுக்கு, ஒடுக்கப்பட்ட தலைவர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. கேட்டால் நாங்கள் அந்த பேரை வச்சோம், நாங்கள் இந்த பேரை வச்சோன்னு ஒன்றும் ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வராங்க. தோழர் வந்து தாங்கி பிடிக்கிறார்ல, அது வேணான்னு சொல்ல வரேன். நீங்கள் நீங்களாக இருங்க, கூட்டணி வச்சிருக்கீங்க, எங்கள் ஓட்டு உங்களுக்கு வந்துச்சு, ஓகே, அதோட நீங்கள் வேற நாங்கள் வேறங்க. நான் மக்கள் நோக்கி மக்களுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேன், மக்களுக்காக வேலை செய்கிறேன்னு அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி என்னென்னலாம் கேட்டு வாங்க முடியுமோ அதை வாங்கினா நல்லாயிருக்கும். இந்த லட்சணத்தில் வந்துட்டு தாமோ அன்பரசன் அவர்கள் வந்து ஒரு ஒரு மந்திரி சொல்கிறாரு, நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நாங்கள் வந்து மக்களிடத்துல ஓட்டு கேட்க போவோம். அப்போ இந்த மாதிரிலாம் ஓட்டுக்கு பிரியாணி இருக்காது, குவார்டர் இருக்காது, பிரியாணி இருக்காது, பணம் இருக்காது, உத்தரவாதம் தரீங்களா நூறு சதவீதம். நீங்கள் எதுவுமே இல்லாமல் நெஞ்சை நிமித்திக்கிட்டு மட்டுமே வண்டியில் ஏறி அப்படி நெஞ்சை அப்படி நிமித்திக்கிட்டே போயிட்டு ஓட்டு கேளுங்க. மக்கள் வருகிறாருன்னு முதல்ல பாருங்க. ஒரு ஐநூறு பேர் உங்களுக்காக வந்து நின்றுட்டாங்கனாக்கா மொட்டை அடிச்சுக்கலாம். உங்கள் கட்சிக்காரர்களே இன்னைக்கு வர்றது தகராறாக இருக்குது. ஏன்னா எங்கே கொடுத்தா காசு கொடுத்தா தான் வருவாங்க. உங்களை பற்றி தெரிஞ்சு போயிடுச்சு எல்லாமும். கீழ் மட்டம் வரைக்கும் காசு அப்படின்றப்ப ஏன் நீ எங்களுக்கு காசு கொடுத்தாதான் நாங்கள் வருவோன்ற நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. காசு கொடுத்தாதான் வண்டியில் ஏறுன்ற நிலைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இந்த லட்சணத்தில் வந்து நாங்கள் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு போவோம். எதுக்கு? இரநூறுக்கு இரநூறு இந்த சட்டமன்ற தேர்தலில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சொல்லிட்டாங்க, இரநூறுக்கு இரநூறு இலக்கு, அதைத்தான் நாங்கள் எப்படி பெறுவது என்று பார்க்குறோம் நாங்கள் அப்படின்னு. உங்கள் சமூக நீதி பற்றிலாம் இன்னும் நிறைய கேள்விகள்லாம் இருக்குது, பேசணும் அதை பற்றிலாம். தேர்தல் நெருங்கட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் இந்த லட்சணத்தை வந்து இரநூறுக்கு இரநூறு முதலமைச்சர் சொல்கிறாரு, இவர் நெஞ்சை நிமித்தி கொண்டு போய் நாங்கள் ஓட்டு கேட்பணும் ஒரு மந்திரி சொல்கிறாரு. இது எந்த விதத்தில் வந்து எந்த விதத்தில் சாத்தியமாகும்? இதுதான் இப்போ கேள்வி. ஏன் உங்களுக்கு இப்போ ஒரு அவசரம்? ஒன்று ஒன்றரை வருஷம் இருக்குது. வழக்கமாக தேர்தல் நெருக்கத்தில் தான் நீங்கள் போவீங்க. திடீர்னு மக்கள் மேலே பாசம் வந்துட்டு அந்த தேர்தல் நெருக்கத்தில் நிறைய அரசு ஊழியர்கள் நியமனம் பண்ணுவீங்க. அப்புறம் ஏதாவது புது புது அறிவிப்பு கொடுப்பீங்க. அதை ஒட்டி அப்படியே அடுத்தது தேர்தலுக்கு வந்த இது ஒரு ஒரு முறையும் நடக்குது. ஆனாலும் ஒரு ஒரு முறையும் தோத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ரெண்டு முறை அதிமுக பலவீனப்பட்டதால திமுக ஜெயிச்சுது, அது வேற காரணம். இப்போ நீங்கள் இரநூறுக்கு இரநூறுன்னு கதை கட்டுங்க, இது எந்த விதத்தில் சாத்தியம்னா நூற்றுக்கு நூறு சாத்தியமில்லை என்பதுதான் கள நிலவரம். நீங்கள் மின்சார கட்டணத்தை ஏற்றுனதை மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க மக்கள்கிட்ட, சொத்து வரி ஏற்றுனதை மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க மக்கள் மக்கள்கிட்ட, பத்திரப்பதிவுத்துறையில் அந்த அந்த முத்திரத்தாள் கட்டணம் விலை உயர்ந்திருக்கிறத ம ம ரெஜிஸ்ட்ரார் இதில் விலை ஏற்றிருக்கிறத மறைச்சிருக்கிறீங்க.
மறைச்சிருக்குன்னு அது பேசு பொருளாக்கலை. நீங்கள் இந்த பக்கம் திராவிடமா தமிழ் தேசியமா, திடீர்னு வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை பரபரப்பு, அதுக்கு முன்னாடி விஷ சாராய பரபரப்பு, இப்படியே தான் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் விலையேற்றது ஒன்று யாரும் மக்கள் அந்த வழியை உணரல. தேர்தல் நேரத்தில் உணருவான். நீங்கள் தேர்தல் நேரத்தில் வேணும்னே அஞ்சு பைசா குறைக்கிறோம், அஞ்சு ரூபா குறைக்கிறோன்னு கதை விடுவீங்க. இது மக்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் விலையை குறைச்சி திடீர்னு திரும்ப ஓட்டு வாங்கிட்டு அடுத்த முறை நாலு மடங்கை ஏற்றுவீங்கன்றது பார்த்துட்டு இருக்கிறாங்க. மின்சார கட்டணத்துக்கு எதிராக போராடுறது நீங்கள். மின்சார கட்டணத்தை இப்போ ஏற்றிருக்கீங்க, எவ்வளவு ஏற்றிருக்கீங்கன்னு எல்லாருமே நொடிஞ்சு போயிருக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் உங்களுக்கு இரநூறு இரநூறு அப்படி தூக்கி கொண்டு வந்து போட்டுருவோம், மக்கள் எல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய எண்ணத்தில் இருக்கிறீங்க. என்ன காரணம் உங்களுக்கு? vijay வந்துட்டாரு, vijay வந்துட்டோன்னே அந்த ஓட்டுலாம் கலைஞ்சிடக்கூடாது, நமக்கு ஓட்டு கலைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நான் திரும்பவும் சொல்கிறேன். vijay வந்ததால் naam tamilar கட்சி ஓட்டு கலையும் அப்படின்றதுல வாய்ப்பே இல்லை. குறிப்பிட்ட சதவீதம் மட்டும் குறையும், அவ்வளோதான். ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. அது இந்த ஒன்றரை வருஷம் இடை இந்த ஒன்றரை வருஷம் இடைவெளியில் அந்த naam tamilar கட்சி இதை விட பல மடங்கு கூடிடும். ஆனால் மிக பெரும் சேதாரம் யாருக்குன்னா உங்களுக்கு தான். உங்களுடைய அதிருப்தி ஓட்டு முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து naam tamilar கட்சிக்கு மொத்தமாக வந்துடக்கூடாது. அது இன்னொரு பெரிய இடத்துக்கு வந்துச்சுன்னா அந்த இதுக்கு வந்து பெரிய கேடு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் மடம் மாற்றுவதற்காக இப்படி ஒரு உள்ள ஒருத்தர் வந்திருக்கிறார் புதுசாக, அவரை வச்சு பயன்படுத்தலான்னு பயன்படுத்துறதா நிறைய கேள்வி ஓடிக்கிட்டு இருக்குது. முழுக்க நீங்கள் தான் பின்னாடி இருக்கீங்க, congress பின்னாடி இருக்குன்னு பேசிட்டு இருக்கிறாங்க நடிகர் விஜய்க்கு. ஆக எப்படி இருந்தாலும் ஓட்டு அங்கே கலையும். இது எதுவும் கூடாது அப்படின்றதுக்காக தக்க வச்சிருந்தான்னு ஒரு வேலை நீங்கள் ஓடுறதுக்கான முன்னேற்பாடு மக்கள் மனதில் இப்போவே பதிய வைக்கிறீங்க. இரநூறுக்கு இரநூறு இரநூறுக்கு இரநூறு இதுன்னு பாஜக அப்படி சொல்லி பிரச்சாரம் பண்ணி பத்தாண்டு க பத்தாண்டு ஆட்சியில் இருந்துட்டு இப்போ எந்த லெவலுக்கு இருந்து எப்படி வந்து ரெண்டு கட்சிகளை கெஞ்சி கூத்தாடி கூட வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் பாருங்க. உங்களுக்கு ரெண்டே ரெண்டு வாய்ப்பு இந்த முறை வெற்றி பெற்றால் நீங்கள் கூட்டணி மந்திரி சபையை அமைச்சே ஆகணும், அதிகாரத்தில் பங்கு கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. அல்லது நீங்கள் பெரும் தொகையை கொடுத்து அந்தந்த கட்சியை வாங்கி வச்சுக்கணும், பினாமி வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கணும். இது ரெண்டு தான் நடக்கும். தாண்டி பெரும் தொகையை செலவிட்டு மக்களுக்கு நீங்கள் பொய் பிரச்சாரம் பண்ணி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து வெற்றி பெறுவதற்கு எதனா வாய்ப்பு இருக்குதான்னு பார்க்கலாம். இதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை. இரநூறுக்கு இரநூறு என்பது சாத்தியம் இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு இந்த முறை அடி உழுது அப்படின்றத தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய மக்கள் விரோத செயல் தான் கடந்த மூன்றாண்டு காலத்தில் நிறைய வந்திருக்கிறது. செய்தது சிறிதும் பெரிதுமாக நீங்கள் செய்திருக்கீங்க. காலை உணவு உணவு திட்டம் அது வந்து வரவேற்கக்கூடியது, இல்லைன்னு யாருமே மறுக்கலை. மகளிர் மகளிருக்கு கொஞ்சம் செய்திருக்கீங்க, கல்லூரி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கொஞ்சம் செய்திருக்கீங்க, மறுக்கலை. அது எல்லாம் வெகுஜன மக்களுடைய வாக்காக மாறுமானா மாறாது. கிராமத்தில் போய் பாருங்க, யதார்த்தத்தை பாருங்க. காசு கொடுக்காம சாதியை சொல்லி பிளவுபடுத்தாம நாங்கள் இரநூறுக்கு இரநூறு நீங்கள் சவால் விட்டீங்கன்னா அந்த சவாலை ஏற்கிறோம். இரநூறுக்கு இரநூறு சாத்தியமில்லை என்பது இப்போதைக்கு நம்ம சொல்லி முடிக்கிறோம். இன்னும் அடுத்த கட்டத்தை அடுத்ததான் நம்ம பேசுகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.